பல நூற்றாண்டுகளுக்கு முன் யூத தேசத்தில் இருள் சூழ்ந்திருந்த ஒரு காலத்தில் தேவனுடைய வார்த்தைகளை தாங்கும் ஒரு தீர்க்கதரிசி இருந்தார். அவர்தான் ஏசாயா. இஸ்ரவேல் ஜனங்கள் சோதனையிலும் குழப்பத்திலும் இருந்தபோது ஏசாயா தனது குரலை உயர்த்தி விடிவெள்ளியைப் போல ஒரு அதிசய நிகழ்வைப் பற்றி அறிவித்தார். அது உலகத்தை மீட்க வரப்போகும் தேவமைந்தன் கிறிஸ்துவின் பிறப்பை பற்றிய கதை. ஏசாயா ராஜாவையும் மக்களையும் நோக்கி உரத்த குரலில் சொன்னார், அஞ்சாதீர்கள், ஆண்டவரே உங்களுக்கு ஒரு மாபெரும் அடையாளத்தை கொடுக்கப் போகிறார். அவர் சொன்ன அந்த அடையாளம் இதுதான். இதோ, ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள். அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். இது எப்படி சாத்தியம்? ஒரு கன்னி பெண் பிள்ளையை பெறுவதா? ஆம், இது மனித சக்திக்கு அப்பாற்பட்டது. ஏசாயா பிறக்கப் போகும் அந்த குழந்தை வெறும் மனிதன் அல்ல. அவர் தேவன் நம்மோடு இருக்கிறார், இம்மானுவேல் என்பதற்கான நிரூபணம் என்று அழுத்தமாக உரைத்தார். மீட்பர் பிறக்கும்போது ஜனங்கள் இருளில் தள்ளப்பட்டிருப்பார்கள். முக்கியமாக கலிலேயா என்ற புறக்கணிக்கப்பட்ட பகுதியில் இருள் அடர்த்தியாக இருக்கும். ஆனால் ஏசாயா ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். இருளிலே நடக்கிற ஜனங்கள் ஒரு பெரிய வெளிச்சத்தைக் கண்டார்கள். மரண இருள் நிறைந்த தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. ஏசாயா 9:2. இயேசு தனது ஊழியத்தை தொடங்கி வெளிச்சத்தை கொண்டு வருவதற்கு நூற்றாண்டுகளுக்கு முன்னரே தேவன் அந்த தாழ்மையான கலிலேய பகுதியை கௌரவப்படுத்தப் போகிறார் என்று ஏசாயா அறிவித்தார். தேவன் இருண்ட இடங்களை தேடிச் சென்று தனது மகனால் புதிய விடியலை கொண்டு வருவார் என்று இந்த தீர்க்க தரிசனம் முழங்கியது. ஏசாயாவின் தீர்க்க தரிசனத்தின் சிகரம் இதுதான். மீட்பர் வெறும் ராஜா அல்ல, அவர் தேவனாகவே இருப்பார் என்பதை அவர் அறிவித்தார். ஏனெனில் நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோள் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. இந்த குழந்தை சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆட்சி செய்வார். ஆனால் அவரது ஆட்சி பூமியின் ராஜாக்களின் ஆட்சி போன்றது அல்ல. அவர் நித்திய காலத்துக்கும் உரியவர், சமாதானத்தையும் நீதியையும் கொண்டு வருபவர். இந்த ஒரு குழந்தையின் பிறப்புக்காகத்தான் உலகம் காத்திருக்கிறது என்று ஏசாயா கதையாக சொன்னார். பெரும்பாலான தீர்க்கதரிசிகள் வல்லமையான ஒரு ராஜவம்சத்தில் பிறக்கும் இளவரசனை பற்றி மட்டுமே பேசுவார்கள். ஆனால் ஏசாயா சொன்னார், அன்றியும் ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி பலன் கொடுக்கும். ஏசாயா 11. ஈசாய் என்பவர் பல நூற்றாண்டுகளுக்கு முன் ஆட்சி செய்த மகாராஜாவான தாவீதின் தகப்பனார். அதாவது தாவீதின் வம்சம் ஒரு காலத்தில் கௌரவம் இழந்து ஒரு அடிமரம் போல வெட்டப்பட்டு வெறும் வேராய் ஆகிவிடும். அந்த வேரிலிருந்து எதிர்பாராத விதமாக ஒரு புதிய கிளை முளைக்கும். அந்த கிளைதான் கிறிஸ்து. அவர் ஆழ்மையான நிலையிலிருந்து வந்து பூமியை நீதியால் ஆளுவார் என்று ஏசாயா கதையின் முடிவில் முடித்து வைத்தார். இந்த தீர்க்க தரிசனத்தின்படிதான் காலங்கள் கடந்து இயேசு ஒரு கன்னிப் பெண்ணுக்குப் பிறந்தவும் கலிலேயாவில் ஊழியம் செய்து நம்மை ஆளும் நித்திய ராஜாவாக மாறினார்.